இந்த ஷோவோட ரெகுலர் ரசிகன் மேடம் நான்.
அதுலயும் பழைய பாட்டு வந்துட்டா போதும், நான் தான் எப்போ முன்னாடி உட்கார்ந்துருப்பேன்.
இந்த வாரம் ஜீ தமிழ் சரிகமா இப்போ இந்த வாரம் ப்ரொமோ வந்துருச்சுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம திவினேஷ் குட்டி சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. Old is gold இந்த டைட்டிலில் அழகாக பாடியிருக்காரு. நம்மளுடைய லியோனே உன்னை தூக்கி மடியில் வச்சு கொஞ்சணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம தினேஷ் குட்டி சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஜட்ஜஸ் எல்லாருமே கண்ணீர் விடுற அளவுக்கு சூப்பராக பாடல் பாடியிருக்காரு. அவங்க அம்மா எல்லா பேரண்ட்ஸுமே சூப்பராக பாராட்டினாங்க. அதுவும் நம்ம ஜட்ஜஸை ஸ்பெஷல் வந்து திண்டுக்கல் லியோனி ஐயா தான் ரொம்ப எனக்கு உன்னை தூக்கி கொஞ்சணும் போல் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நம்ம தினேஷ் குட்டி என்ன பாடல் பாடினாங்கன்ற ப்ரொமோவில் வரல. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொமோ வந்ததுமே உங்களுக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லோரும் பாராட்டுற அளவுக்கு சூப்பராக பாடியிருப்பார் திவினேஷ் அப்படின்றது மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஃபைனலிஸ்ட் யார் யாருக்கு செலக்ட் பண்ணி போகிறாங்கன்றதும் நம்மளுக்கு கெஸ்ஸிங்காக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ரொமோ வரும்போதே உங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.